பிளானே இல்லாத மாதிரி இருந்தது எனக்கு. என்ன ஒரு டிஸ்ஓரியன்ட் ஆன மாதிரி ஒரு கேம் பிளான் இவருக்கு இப்படி போடணும், என்ன நடந்தாலும் அந்த பிளான்லேருந்து மாறக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு போகணும் தான் உள்ள. அவன் ஆப்போனண்ட்டை கழுத்துல பிடிச்சிட்டான் வச்சுக்கோங்களேன், அவன் வெளில வர விடமாட்டான். அந்த மாதிரி அவன் வந்து டெனாஷியஸ், அந்த மாதிரி இந்தியா மேலே கொஞ்சம் ஒரு மாதிரி கரியை பூசிட்டான்னு சொல்லிடலாம். அண்ட் ஐலாம் பார்த்தீங்கன்னா Rohit சர்மா இந்த ஷாட்லாம் சர்வசாதாரணமாக அடிச்சுட்டு இருப்பார். ஒரு மாதிரி கண்ணாபின்னான்னு முடிச்சு போட்டுட்டு வலது பதம் தூக்கின்னு ஆடுற மாதிரி ஏதோ ஆடி போதாத்துக்கு ஒரு மாதிரி டேமா ஈஸியாக ஒரு கேட்சை கொடுத்துட்டாரு mid on areas. One of the best balls of the series சோஃபார்னு சொல்லலாம் கமின்ஸ் போட்ட டெலிவரி. இந்த அக்கேஷன்ல பார்த்தீங்கன்னா Jaiswal ரொம்ப இழுத்து அழகா அடிச்சிட்டார். அந்த பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்னை தாண்டிட்டீங்கன்னா உங்களால் வரவே முடியாது. ஒரு ரஷ் ஆஃப் பிளட் மூமெண்ட் தான் யாருக்குன்னா Jaiswal. ஜெய்ஸ்வாலும் கண்ணா பின்னான்னு ஓடி தள்ளிட்டார். ஸோ ஜெய்ஸ்வாலோட மிஸ்டேக் தான் என்னை பொறுத்தவரையிலும் இது. போதாதுக்கு அந்த ஒழுக்கத்துலேருந்து அந்த ஜோன்னு சொல்றான் பாருங்க, அந்த பபுள்லேருந்து அந்த ஜோன்லேருந்து கொஞ்சம் வெளில வந்தாரு. கரெக்டாக போலண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு காயினோ ஒரு கா கர்ச்சீஃபோ வச்சிங்கன்னா.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். Melbourne இல் நடக்கிற ஃபோர்த்து டெஸ்ட் டே டூ வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ இந்த டே டூ வந்து இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருந்தது, இல்லைன்னா ஆஸ்திரேலியாவுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருந்தது அப்படிங்கிறத பற்றி நம்மள்கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் பட்டாபிராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதல்ல முந்நூற்றி பதினொன்றுக்கு ஆறு விக்கெட்லேருந்து இன்றைக்கி டேவை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமின்ஸ் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி நைன் ஃபிஃப்டி ரன்ஸை தொட்டுட்டாரு. அண்ட் then அதுக்கப்புறம் வந்தவங்களும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு நூற்றி எழுபது ரனுக்கு மேலே அடிச்சிருக்காங்க. இப்போ டோட்டல் பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி நாலு. நீங்கள் சொல்லியிருந்தீங்க முந்நூற்றம்பது ரன்னுக்கெலாம் பண்டில் அவுட் பண்ணால் இந்தியாவுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ என்ன நிலைமையில இருக்குது?
முதல்ல ஈஸ்வர் ஈஸின்ற வார்த்தையே கிடையாது. டெஸ்ட் மேட்ச் அதுவும் அட் ஆஸ்திரேலியா அந்த பவுன்சி பிச்சர்ஸில் இந்த மாதிரி ஃபயரி பேசி பிச்சர்ஸில் அந்த மாதிரி டால் ஃபாஸ்ட் பாலர்ஸ் எதிர்க்க. ஸோ த்ரீ ஃபிஃப்டி அடித்தாலும் நம்ம திருப்பி அடிக்கணும். ஆனால் அவங்க போலிங் ஸ்ட்ரென்த் பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம். அதுக்கும் அப்பாற்பட்டு ஃபஸ்ட்டு செஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ளாட்டாக இருந்தது. இந்தியன் போலிங் அட்டாக்காக இருக்கட்டும், பவுன்சர்ஸ் சரியாக ட்ரை பண்ணல கமின்ஸ்க்கு, அவனை நாற்பத்தொம்போது ரன் அடிக்க விட்டாங்க. போதாத்துக்கு அவர் அக்ரெசிவ் ஆட்டார், அது வேறு விஷயம். ஸ்மித்தோட அட்டகாசமான ஹேண்ட்ஸை பற்றி நம்ம பேசினோம். அவர் தேர்ட்டி ஃபோர்த் செஞ்சுரி என்ன அழகாக அடிச்சார் பாருங்க. பட் அதெல்லாம் அடிச்சாருன்றது வந்து என்ன மாதிரி ஃபீட் பண்ணாங்கன்றது தான் முக்கியம். ஒரு மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மாதிரி பிளானே இல்லாத மாதிரி இருந்தது எனக்கு. என்ன ஒரு டிஸ்ஓரியன்ட் ஆன மாதிரி ஒரு கேம் பிளான் இவருக்கு இப்படி போடணும், என்ன நடந்தாலும் அந்த பிளான்லேருந்து மாறக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு போகணும் தான் உள்ள. உள்ளே போச்ச ஒரு ரெண்டு வாட்டி அந்த பிளான் அப்செட் ஆச்சு, உடனே டக்குன்னு பிளான் பி வச்சிருக்கணும். அதெல்லாம் இல்லாத மாதிரி இருந்தது. ஒரு மாதிரி பஃபே போலிங் அந்த அளவுக்கு நீங்களே ஹெல்ப் பண்ணிக்கோங்க அடிச்சுக்கோங்கன்ற மாதிரி அவ்வளோ ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது.
போட்டாங்க தவிர அந்த அளவுக்கு பிளானுக்கு ஃபாலோ பண்ணி போடலையோன்னு தோணிது. அது ஆஸ்திரேலியன்ஸ் பிரச்சனை இல்லை, அவன் குவிச்சிட்டான். ஸ்மித்து பார்த்தீங்கன்னா கவாஸ்கர், யூனிஸ் கான், பிரையன் லாரா, அந்த மாதிரி மஹேலா ஜெய ஜெயவர்தனா அந்த கம்பெனியில் தேர்ட்டி ஃபோர் ஹண்ட்ரட்ஸ் குவிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஐம்பது அறுபது ரன் அடிச்சிருந்தா பத்தாயிரம் ரன் வேறு, அந்த லேண்ட்மார்க் வேறு. நம்ம ஏற்கனவே பேசணும், ஸ்மித் ஒரு டேஞ்சரஸ் பிளேயர், இந்த சீரீஸ் ஸ்டார்டிங்லேயே பேசணும். அவர்லாம் பார்த்தீங்கன்னா அதுவும் பர்டிகுலர்லி நீங்கள் நேற்றுக்கு வேற சொன்னீங்க நாலு நூறு அஞ்சு நூறு அடிச்சிருக்காருன்னு, ஆவரேஜ் கிட்டத்தட்ட தொண்ணூறு.
அதுவும் இந்த Melbourne பிச்சில் எந்த அளவுக்கு டேஞ்சரா இருப்பார்
பட் அஃப்கோர்ஸ் அதுதான் அந்த ஆஸ்திரேலியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆப்போனண்ட்டை கழுத்தில் பிடிச்சிட்டான் வச்சுக்கோங்களேன், அவன் வெளில வர விடமாட்டான். அந்த மாதிரி அவன் வந்து டெனாஷியஸ், அந்த மாதிரி அவன் பேக்காக தான் ஒர்க் பண்ணுவான். பேட்டிங்கில் நம்ம பார்த்துருக்கோம் நிறைய வாட்டி பார்ட்னர்ஷிப்ஸு, அதே மாதிரி போலிங்லேயும். ஸோ இன்னொரு எவிடன்ஸ் இன்னைக்கு ஆதாரம் நம்ம பார்த்தோம். அட்டகாசமாக ஆடி இந்தியா மேலே கொஞ்சம் ஒரு மாதிரி கரியை பூசிட்டான்னு சொல்லிடலாம்.
சார்? அதே மாதிரி நீங்கள் இப்போ சொல்லியிருந்தீங்க, இந்தியா பவுலிங்கில் வந்து பிளான் ஏ ஒர்க் அவுட் ஆகலாம், பிளான் பி வச்சுக்கணும், இவங்க வித்தவுட் பிளான்ல தான் போயிருக்காங்க அந்த மாதிரி சொல்கிறீங்க. இப்போ அப்படியே ஆப்போசிட் ஆஸ்திரேலியன் பவுலர்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க அந்த பிளானை வந்து எந்த அளவுக்கு எக்ஸிக்யூட் பண்றாங்க, எந்த அளவுக்கு அவங்க வந்து அந்த பாலை திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டே இருக்காங்க சேம் ஏரியால.
கரெக்டாக தான். அதுதான் வந்து அந்த வந்து நீங்கள் சொன்னீங்க பாரு, அந்த எக்ஸிக்யூஷன். நம்ம பிளானிங்ன்றது ஒன்று, ஈஸ்வர் பிளான் இல்லாமல் இருந்திருக்காரு, டெஃபினட்டாக பிளான் இருந்திருக்கும். பட் அந்த பிளானை வந்து எப்படி செயல்படுத்துறீங்க, அந்த பிளான்லேருந்து ஒரு ரெண்டு பால் இந்த பக்கம் அந்த பக்கம் போகலாம். நீங்கள் ஏதோ ஒரு யார்க்கர் ட்ரை பண்ணீங்க, பவுன்சர் ட்ரை பண்ணீங்க, ஒரு க்ளோரி பால் ட்ரை பண்ணீங்க, ஒர்க் அவுட் ஆகல நாலு ஆறு போயிடுச்சுன்னா உடனே நீங்கள் மனசு செதறிடக்கூடாது, ஒரு மாதிரி சிந்தனை எல்லாம் செதறாமல் திருப்பி அதை ரீஃபோக்கஸ் பண்ணணும். அங்கே தான் வந்து ரொம்ப வைட்டல் கிரிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ் வந்து அந்த கம்யூனிகேஷன்ஸு அதை ஞாபகப்படுத்தினே இருக்கணும். அங்கே தான் வந்து கொஞ்சம் நம்ம ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக போதாத்துக்கு நிறைய நோ பால்ஸு, போதாத்துக்கு மிஸ்ஃபீல்டிங், அது ஒரு அஞ்சு பத்து ரன்னு, இல்லை சிறு துள்ளி பெருவெள்ளம். இதில் எப்படி சொல்கிறான்னா கிரிக்கெட்டிங் டேர்ம்ஸில் சொல்லணும்னா இதெல்லாம் ஒன் பர்சன்டர்ஸ்னுவான். இந்த சிறு துள்ளி பெருவெள்ளத்தை வந்து ஒன் பர்சன்டர்ன்றான். இந்த ஒன் ஒன் பர்சன்டராக விட்டிங்க வச்சுக்கோங்களேன், சாயந்தரம் ஆட்சி கேமில் ஆறு ஏழு மணி நேரம் கழிச்சு ஒரு அஞ்சு ஏழு பர்சன்ட் போயிடுது. அதுதான் விஷயம், அதுதான் அந்த டிஃபரன்ஸே இல்லையா. இது இந்த மாதிரி இந்த ஒன் பர்சன்டர்லாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் பயங்கரமாக மேக்னிஃபைடாக பெருசாக பூதாகரமாக தெரியும். டெஸ்ட் மேட்ச்ல என்ன லாங்கர் டியூரேஷன்னால கொஞ்சம் கவர் பண்ணலாம். நீங்கள் எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா இருபத்தேழு run extra, so lot of runs இல்லையா, இருபத்தேழுன்றது லாட் ஆஃப் ரன்ஸ். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி பட்டு ஸ்மித்துக்கும் நம்ம கிரெடிட் கொடுத்து தான் ஆகணும். அவரும் அட்டகாசமான சான்ஸே கொடுத்த மாதிரியே இல்லையே, ஒரு கேட்ச் கீச்சு விட்டா மாதிரிலாம் இல்லையே. ஜஸ்ட் that கொஞ்சம் போலிங்கில் அந்த ஃபோக்கஸ் இல்லை, ஒரு மாதிரி ஃபீட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம்.
நீங்க இப்போ அந்த சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டயலாக் சொன்னீங்க. அதுக்கேற்ற மாதிரியே நம்ம ஃபீல்டிங்க்கும் ஆஸ்திரேலியன் ஃபீல்டிங்க்கும் எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கு?
அவங்க நேச்சுரலாகவே அத்லெட்டிக் நம்மளோட போதாத்து அந்த ஹோம் கண்டிஷன்ஸு, அவங்க சின்ன வயசுலேருந்தே அந்த மசில் மெமரிலாம் ட்ரெயின்டு, பயங்கர அத்லெட்டிக் அவங்க. த்ரோயிங் ஆர்ம்லாம் நீங்கள் பார்க்கணும், அந்த ஃபாஸ்ட் பவுலர்ஸோட த்ரோயிங் ஆர்ம் கமின்ஸாக இருக்கட்டும், மிச்சல் ஸ்டார்க்காக இருக்கட்டும், லைன்லேருந்து ஹேசல்வுட் நம்ம நிறைய பார்த்துருக்கோம் ஐபிஎல்ல. ஜென்ரலி வந்து அவங்க வந்து ஃபிசிக்கலி ஸ்ட்ராங்கரு. ரெண்டாவதுக்கு இந்த த்ரோயிங் ஆம், அந்த அத்லெட்டிசிசம், அந்த ஃபீல்டிங்க்கு அந்த டைவ் அடிக்கிறது, அந்த ஸ்லைடிங் டேக்கிள் அவன்லாம் தான் கொண்டு வந்திருக்கான். அந்த எயிட்டி செவன் ரிலையன்ஸ் வேர்ல்ட் கப்லேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆஸ்திரேலியன்ஸ் எவ்வளோ வாட்டி இங்கே வந்துட்டு இருக்கான். பட் அதெல்லாம் வந்து கிரிக்கெட்டில் வந்து அவ்வளோ ஓகே ஒரு டிஃபரன்ஷியல் ஃபேக்டர் தான் தவிர இந்தியன்ஸும் அட்டகாசமாக ஃபீல்ட்லாம் பண்ணுறாங்க. ஜஸ்ட் that அந்த ஒரு மாதிரி டவுனாக இருக்கிறச்ச கான்சன்ட்ரேஷன் வேவர் ஆயிடுத்து நான் நினைக்கிறேன். அந்த சமயத்தில் கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ப வியாதி மாதிரி பரவிடும். பேட் ஃபீல்டிங்கோ ஒரு சின்ன சின்ன எரர்ஸ் பண்ணுறீங்க வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் ஒரு மாதிரி பரவிடும். அதே பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நல்லா ஃபீல் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. முன்னாடி நம்ம ராபின் சிங்கை பார்த்துருக்கோம், முகமது கைஃப், அஜய் ஜடேஜா, இந்த மாதிரி எலக்ட்ரிக் ஃபீல்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா Virat Kohli அந்த பாஞ்சு கிஞ்சு பிடிக்கிறச்ச அதை அப்படியே லிஃப்ட் பண்ணிடும். ஃபீல்டிங்க்கு அந்த ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குது டெஃபினட்டாக. என்ன சுற்றி இருக்கிறவனும் அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அந்த ரிசல்ட் தெரியும். நீங்கள் போடுற எஃபர்ட்டுக்கு அந்த பலன் கிடைக்கிறதுனால அது ஃபீல்டிங் ரொம்ப ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் ஃபேக்டர். ஆஸ்திரேலியன்ஸ் of course தனி லெவல் அது. அது அஃப்கோர்ஸ் அவங்களோட அந்த இன்டென்சிட்டி, அந்த ஸ்பீடு, அந்த இன்டென்சிட்டி அவன் ஜென்ரலாகவே அவன் நேச்சரே அப்படி தான். அவனுக்கு ஜென்ரலாகவே யாருக்குமே ஒரு நெகட்டிவ் போன் இந்த பாடி இருக்கா மாதிரியே தெரியாது. பார்த்தீங்கன்னா அடித்து கொளுத்தின்னு அவன் பத்தின்னு எரிஞ்சிருவான், வீணாக போனாலும் போயிடுவான். ஆனால் they'll go down in flames and fighting. அந்த மாதிரி தான் அவன் மென்டாலிட்டியே அவனுக்கு. அதுக்கு
சார், இதை தொடர்ந்து அப்படியே இந்தியா பேட்டிங் இறங்குறாங்க. கிட்டத்தட்ட ராகுலும் ஜெய்ஸ்வாலும் தான் திருப்பியும் அகைன் ஓப்பன் பண்ண மாதிரி தானே இருந்தது உங்களுக்கு?
<laughs> நீங்கள் சொல்கிற பாயிண்ட் எனக்கு புரியுறது. நிறைய பேர் கூட சொல்லியிருந்தாங்க, ஏன் வந்து Rohit சர்மா நம்பர் த்ரீ வந்திருக்கக்கூடாது, KL Rahul வந்து நாலு ஓப்பனர்ஸ் இருக்காங்க, குவாஜா, மெக்ஸ்வீனி, இன்னைக்கு வந்து Konstas, அதுக்கப்புறம் இவர் நம்ம டீமில் ஜெய்ஸ்வால். இந்த நாலஞ்சு பேர்லேயே பெஸ்ட் ஓப்பனர் ஆறு ஏழு இன்னிங்ஸில் இவர் தான், கேஎல் தான். கேஎல் ஏன் இறக்கி விட்டீங்க த்ரீன்னு? பட் அதுக்கும் அப்பாற்பட்டு Rohit தோட புவர் ஷாட்னால மைண்டே ஒரு மாதிரி குழம்பி போய் அந்த பாதம் எப்பவுமே உங்களுக்கு காமிச்சு கொடுத்தேன். எப்பவுமே இந்த ரேஸ் குதிரை இருக்குது பார்த்தீங்களா, அது ஓடுறதை வச்சே அந்த ட்ரெயினர்லாம் சொல்லிவிடும், அது எது சிக்கல் இல்லாமல் ஓடுறத, எவ்வளோ ஃப்ளூயிடாக அந்த மோஷன் இருக்குன்றதை வந்து பார்த்து அனலைஸ் பண்ணுவான். ரேசிங் பண்டிட்ஸ்லாம் அழகாக அனலைஸ் பண்ணி சொல்லுவான். அதே மாதிரி தான் பேட்ஸ்மேனும் பாதம் நவுத்துறதுலேயே தெரியும் மனசு எவ்வளோ கிளியராக இருக்குது, எந்த மாதிரி சிந்தனை இருக்குது, எவ்வளோ க்ளீனாக அதை ஒரு கம்யூனிகேஷன் இருக்குது, பிரெயின்லேருந்து பாடிக்கு அந்த கோஆர்டினேஷனு, ஹேண்ட் ஐலாம். அது பார்த்தீங்கன்னா Rohit சர்மா இந்த ஷாட்லாம் சர்வசாதாரணமாக அடிச்சுட்டு இருப்பார். ஒரு மாதிரி கண்ணாப்பினான்னு முடிச்சு போட்டுண்டு வலது பதம் தூக்கின்னு ஆடுற மாதிரி ஏதோ ஆடி போதாத்துக்கு ஒரு மாதிரி டேமாக ஈஸியாக ஒரு கேட்சை கொடுத்துட்டாரு மிடான் ஏரியாஸ்க்கு.
கொஞ்சம் கான்ஃபிடென்ட் லெவல் கம்மியா இருந்தது.
கண்டிப்பாக அதான் கான்ஃபிடன்ஸ் இல்லை, மைண்டு குழம்பி இருக்கு போதாத்துக்கு.
அப்ப கான்ஃபிடென்ட் இல்லைங்கும் போது எதுக்கு சார் ஓப்பனிங் இறங்கணும்? ஒன் டவுன் வந்திருக்கலாம்ல சார்.
அதுதான் அதுதான் கேள்விக்குறி. அவர் வந்து நம்பர் சிக்ஸ்லேருந்து அவருக்கு பார்த்தீங்கன்னா நியூ பால் கொஞ்சம் மோதி ஃபாஸ்ட்டாக வந்துன்னா அவர் கொஞ்சம் அட்டாக்கிங் ஃபீல்ட்ஸில் கேப்ஸ் நிறைய இருக்கும், நிறைய பவுண்டரி ஸ்கோரர் அவர். இந்த மாதிரி பெரிய கிரவுண்டில் மூணு மூணு ஓடி எடுக்க போகிறது இல்லை அவர். அவர் பவுண்டரி ஸ்கோரிங் தான் அவரோட யூஎஸ்பிஏ. ஸோ அதை பேக் பண்ணார். ஓகே, எது எது என்னவோ அவர் டக்குன்னு போயிட்டார். கேஎல் வந்துட்டார். கேஎலும் அட்டகாசமாக டைட்டாக ஆனார். But one of the best balls of the series சோஃபார்னு சொல்லலாம். கமின்ஸ் போட்ட டெலிவரி என்ன மாதிரி ஒரு லெக்கட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் பண்ணி விட்டுட்டு ஸ்கொயர் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா அவுட் சைடு தாண்டி போதாத்துக்கு இதே வந்து மிரர் இமேஜ் எப்படி சொல்லலாம்னா உங்களுக்கு ஹெட்டுக்கு வந்து இவர் போடுவார், நம்ம ராணா போடுவார் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல. அந்த மாதிரி கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு மிரர் இமேஜ் இந்த டிஸ்மிசல், அட்டகாசமான டெலிவரி. அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் ஜெய்ஸ்வாலும் Kohli யும் அட்டகாசமான ஒரு பார்ட்னர்ஷிப்பு,
ஒரு ஹண்ட்ரட் ரன் பார்ட்னர்ஷிப் பண்ணாங்க.
நல்லா டைட்டாக இருந்தது. அஃப்கோர்ஸ் ஒரு எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுற மாதிரி தான் இருந்தது இனிஷியல் ஃபேஸில். விராட் Kohli யோட ஒழுக்கம் பார்த்தீங்கன்னா அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் நான் கூட சொல்லியிருந்தேன் ஷோவில், நூறு அடிக்க போகிறாரு, பெரிய இன்னிங்ஸ் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அவரும் ஸ்மித்து தான் பெரிய பிளேயர்ஸு, அதுதான் நம்ம ப்ராஃபசைஸும் பண்ணியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி இந்த பிச்சும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அவர் லெஸ் ஹாஸ்டைலு. Virat Kohli யும் நல்லா அவரே இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, நான் ஒழுக்கமாக ஆட போகிறேன், அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் நான் வந்து மாட்டிக்க போகிறதில்ல, ஃபிஷ் பண்ண போதில்ல, ஒழுக்கத்தைன்னு சொல்லிட்டு. In fact two three times Virat Kohli batting க்ரீஸில் சிரிச்செல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அவரே தன்னை பார்த்து தான் நிலைமையே பார்த்தே சிரிச்சுட்டு ஒரு மாதிரி அழகாக இருந்தது அது பார்க்கறதுக்கு கூட. அவர் ஒரு அடக்கமாக ஒரு சிரிப்பு, பாரு நான் எப்படி ஆயிட்டேன் பாருங்க அப்படின்ற மாதிரி வெளி உலகத்துக்கு ஒரு சிரிப்பு, அதில் ஒரு கான்ஃபிடென்ஸும் இருக்குது அந்த தைரியமான சிரிப்பில்.
ஆனா கடைசியில அவர் அவுட் ஆன பாலும் பாத்தீங்கன்னா அவுட் சைடு ஆப்ஷன் பால் தான்.
ஆமாம், அதே தான் கடைசியில் அந்த அந்த சமயத்துக்குள்ளே அவர் நிறைய டைமை இன்வெஸ்ட் பண்ணி முப்பத்தாறு ரன் நஷ்டார் தவிர அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு பார்க்கணும். எப்பவுமே விக்கெட் ஊந்துதுன்னா அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்றதை எல்லாமே ஒரு சீரியலாக ஒரு சீரீஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் தான் கடைசியில் டிஸ்மிஸ் எல்லாம் முடியறது. அதுதான் நம்ம பிளானிங் எக்ஸிக்யூஷன் பேசுகிறோம். இந்த இதில் வந்து ஆஸ்திரேலியன்ஸ் பிளான் பண்ணன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த ரன் அவுட்ல அவர் கொஞ்சம் இன்வால்வ்டு இன்வால்வ்டுன்னா Jaiswal கொஞ்சம் இழுத்து அடிச்சிட்டாரு.
இப்போ டெஸ்ட் மேட்ச்ல ஒரு ரன் அவுட்டுங்கிறதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு சார் எடுத்துக்கிறது?
அது ஒரு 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 ஆக்சிடென்ட் தான் அது டெஃபினட்டாக. அது கம்யூனிகேஷன் சரி கிடையாது. ஏன்னா ரன் அவுட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் ஆடுறவங்க சொல்லுவாங்க எப்பவுமே, நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே one of the earliest lessons நாங்கள் கற்றுக்கிறச்செல்லாம் அண்டர் ஃபிஃப்டீன் தேர்ட்டீன்லேயே சொல்லி கொடுத்துருவாங்க. இப்போ ஃப்ரண்ட் ஆஃப் the wicket ஆடுறீங்க, அடிக்கிறீங்க, பந்து போகிறதுனா அது ஸ்ட்ரைக்கரோட கால். பிஹைண்ட் the wicket போகிறது, அதாவது ஸ்கொயர்னோ, அதாவது ஸ்கொயர் லெக் பாயிண்ட் ஏரியா பின்னாடி போனால் பிஹைண்ட் ஸ்கொயர்னா வந்து நான் ஸ்ட்ரைக்கர் வந்து அழகாக பார்த்துருவோம், இவன் வந்து கழுத்தை திருப்பி திருப்பி பார்க்க முடியாதுன்னு சொன்னால் நான் ஸ்ட்ரைக்கர் சொல்கிறத நம்பணும். மெயினாக இதை நம்பிக்கை, அந்த ட்ரஸ்ட் இருக்குது பாருங்க, அது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்டு. அதுக்கும் அப்பாற்பட்டு இந்த ஸ்கொயர் லெக் பாயிண்ட்ல தான் போறச்சே ஒரு மாதிரி சிக்கல் இருக்கும், யார் காலுன்னு தெரியாமல் நிறைய ரன் அவுட் ஆகும். அதனால தான் ஜான்டி ரோட்ஸு, நல்ல குவாலிட்டி ஃபீல்டர்ஸ், Ravin சிங்கோ ஸ்கொயர் லெக் பாயிண்ட்ல பிரில்லியன்ட் கன் ஃபீல்டர்ஸ் நிற்பாங்க ஸ்கொயர் லெக்லையும் பாயிண்ட்லையும். ஏன்னா அங்கே வந்து உங்களுக்கு அந்த ரிஃப்ளெக்ஸ் ஷார்ப்பாக இருக்கணும், பந்து டக்குன்னு உங்களுக்கு சைட் ஆகாது. ஸோ அதனால தான் நல்ல ரன் அவுட்ஸும் அங்கே நடக்கும், கன் ஃபீல்டர்ஸும் நிற்பான். இந்த அக்கேஷனில் பார்த்தீங்கன்னா Jaiswal ரொம்ப இழுத்து அழகாக அடிச்சிட்டார். அவர் மனசுல என்ன நினச்சிட்டாருன்னா இந்த ஷாட்டுக்கு எனக்கு ரன் இருக்குன்ற மாதிரி ஒரு ஃபீல் குட்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளில தான் நிற்கிறார் அவரு. அவர் அந்த லோ பேஸ் தான் யாருது, மிச்சல் மார்ஷ்து. நல்ல ஒரு ட்ரில்டு ஆன் டிரைவ் அடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஃபீலிங்லேயே ஓட்டாரு. அதாவது கியரை ஷிஃப்ட் பண்றதே தெரியறது எனக்கு. ஒரு சமயத்துல பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன் பாருங்களேன், ஒரு சமயத்துல நீங்க அந்த பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்னை தாண்டிட்டீங்கன்னா உங்களால் வரவே முடியாது. அந்த மொமெண்டம்ல அப்படியே அடிச்சு இழுத்துன்னு போயிட்டே இருக்காரு, ஸ்பீடு கேல்வனைஸ் பண்ணி போயிட்டே இருக்காரா. இவரால் வந்து Virat Kohli வந்துருவான்ற ஒரு நம்பிக்கை. இப்போ நான் சொன்ன பாருங்க ஒரு செகண்ட், அந்த ட்ரஸ்ட்ன்றது அது கொஞ்சம் எரோட் ஆயிடுது. எங்கன்னா Virat Kohli கொஞ்சம் கில்ட்டி ஆஃப் பால் வாட்சிங், பந்தை பார்த்து பார்ட்னரோட காலை கேட்காம, அது கேட்டும் அதுக்கும் அப்பாற்பட்டு பந்தையும் பார்த்துட்டார். அது என்ன சொல்றதுன்னா, Virat Kohli க்கு அந்த ஃபீல்டர் எவ்வளோ டெப்த்ல இருக்கான். டி டுவெண்ட்டி அந்த ஒன் டே கேம்லாம் அந்த ரிங்கு போட்டிருப்போம், கிட்டத்தட்ட ரிங்குக்குள்ளேயே தான் இருக்கான். ஸோ அந்த கான்டெக்ட்ல ஏன் நான் சொல்றேன்னா, Jaiswal கொஞ்சம் ஒரு பயங்கரமான ரிஸ்கி ரன்னு. அங்கேயும் Virat Kohli யோட தௌசண்ட் பர்சன்ட் கோஆபரேஷன் எதிர்பார்த்தாரு. அது Virat Kohli கொஞ்சம் கடுகத்துன்னு அந்த சந்தேகம் வந்ததுனால அவரால் ஓட முடியல, இவர் கண்ணாபின்னான்னு போயிட்டு மாட்டின்ட்டாரு. அதே Virat Kohli ஓடி இருக்கலாம், Virat Kohli மேல பிளேம் சொல்றாங்க. பட் ஆஸ் அ கிரிக்கெட்டர் ஒரு வருஷ கணக்காக கேமை பார்த்து நான் ஆடி அனுபவிச்சதுனால சொல்றேன். இது நான் நினைக்கிறேன் கொஞ்சம் ஒரு கடுகத்தன ஒரு ரஷ் ஆஃப் பிளட் மூமெண்ட் தான். யாருக்குன்னா Jaiswal. ஓகே, Kohli பந்தை பார்த்தது தப்புன்னு நல்லா ஆராய்ச்சி பண்றாங்க, அனலைஸ் பண்ணி சொல்றாங்க, பால் வாட்சிங் அது இதுன்னு சொல்றாங்க. அதுல ஒரு சின்ன பிழை இருக்கு, இல்லைன்னு சொல்ல. இதே Virat Kohli யே ஓடி இருந்தாலும் அந்த லைன் ஆஃப் the பால்ல ஓடி முதுகுல அடி வாங்கியிருக்கணும், இல்ல ஹெல்மெட்ல பட்டிருக்குன்னா பிடிக்க போறது கமின்ஸ். பயங்கரமான இப்பதான் பேசணும், ஸ்டிங்கிங் ஃபோர் ஆர்ம் இருக்கு அவருக்கு, நல்ல த்ரோயிங் ஆர்ம் இருக்கு. போதாத்துக்கு அங்க நான் ஸ்ட்ரைக்கர் அடிக்க போறது, ஏன்னா வந்து நான் ஸ்ட்ரைக் அடிக்கிற ரிஸ்க், ஏன்னா அந்த மாதிரி யூத் அடிக்கிறச்ச பிடிச்சி அடிக்கிறதுன்றதெல்லாம் கஷ்டம். யாரு அந்த போலர், கீப்பரோட க்ளவ் இருக்கு, கேரி, அவரும் வந்துட போறாரு, அவரோட ஃபயரி ஃபோர் ஆர்மும் இருக்கு. இந்த காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா Virat Kohli அவுட் ஆயிருப்பார் டெஃபினட்டா. அன்லஸ் Virat Kohli க்கு பேய் பிசாஸ் பூந்து அட்டகாசமா ஓடி அந்த லைன் ஆஃப் the த்ரோல வந்து உடம்புல வாங்கியிருக்கணும். அந்த அளவுக்கு அவர் தயாரா இருந்திருப்பாரா என்னன்றதெல்லாம் ஒரு கேள்விக்குறி தான். ஸோ Virat Kohli அந்த மோமெண்ட் வந்து கொஞ்சம் சேஃப்டி பார்த்துட்டாரு, இது ரன் இல்லைன்னு. நான் சொன்ன மாதிரி இவர் ஒரு செகண்ட் சொன்ன மாதிரி ஜெய்ஸ்வாலும் கண்ணா பின்னான்னு ஓடி தள்ளிட்டார். ஸோ ஜெய்ஸ்வாலோட மிஸ்டேக் தான் என்னை பொறுத்தவரையிலும் இது.
அதான் சார், இவ்வளோ ரஷ் ரன் வந்து இந்த டெஸ்ட் மேட்ச்ல தேவையா சார்?
தேவையில்லை, கண்டிப்பா தேவையே இல்லை, தேவையே இல்லை. அந்த ஒரு ரன்னுக்கு இவ்வளோ பெரிய ரிஸ்க் தேவையில்லை. நீங்க கேட்டது இதுதான். இதுக்கப்புறம் உடனே Virat Kohli அவுட். அந்த பதிமூணு ரன்ல மூணு விக்கெட் விழுந்து பார்த்தீங்கன்னா உடனே Virat Kohli யும் கொஞ்சம் கடுகத்தன அந்த கான்சன்ட்ரேஷன் வேவர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப் பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஃபீல் பண்ணிட்டார். ஒரு நாலு நாலரை ஸ்டம்ப் பந்தை போயிட்டு ஒரு பத்து வாட்டி பதினஞ்சு வாட்டி விட்டுருந்தாரு.
அது வரைக்கும் ஆ அது வரைக்கும் நல்லா தானே விளையாடிட்டு இருந்தாரு.
அப்பதான் அந்த கான்சன்ட்ரேஷன் அவர் யோசிச்சிருப்பாரு. ஏன்னா ஜெய்ஸ்வாலும் வந்து போர்ச்ச போதாத்துக்கு உள்ள போர்ச்ச இது என் கால் தானேன்னு சொல்லிட்டு ஒரு நான் வெர்பல் கம்யூனிகேஷன் இருந்தது. Virat Kohli யும் இது ஏன் வந்தேன்ற மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜ்ல சொல்றதுக்கும் இவரு பதில் சொல்றது அதெல்லாம் கண்டிப்பா கொஞ்சம் பெரட்டும். Virat Kohli நூறு கேம் ஆடினா கூட கொஞ்சம் அவர் கான்சன்ட்ரேஷன் செதறி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த சமயத்துல ஒரு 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 ஆர்டினரி டெலிவரி தான் அது மாதிரி ஒரு பதினஞ்சு பால் விட்டுருந்தாரு, முன்னாடி விட்டுருக்கலாம், பதினாறாவதா விட்டுருக்கலாம். அதை போயிட்டு ஆட போய் டக்குன்னு தப்பு பண்ணது தெரிஞ்சிருச்சு. போதாத்துக்கு அவ்வளோதான், டேமேஜ் டன், அவ்வளோதான்.
இப்போ நைட் வாட்ச்மேனா இவரை இறக்கி விட்டார் ஆகாஷ் தீப்ப. அது அந்த இடத்துல தேவையா? கடைசியில அவர் விக்கெட்டையும் லூஸ் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் இருக்கு மேட்ச் வந்து அந்த டயத்துல அவர் இறங்கும் போது.
அது அஃப்கோர்ஸ் ஆ நல்ல டிசிஷன் தான். ஏன்னா போன கேம்ல நல்லா ஆடி இருக்காரு. நைட் வாட்ச்மேனோட ரோல் எப்படின்னா, நைட் வாட்ச்மேன் தான் உள்ள இருக்கிற பிரீமியர் பேட்ஸ்மேனும் உள்ள இருக்கிற பேட்ஸ்மேனுக்கும் அவன் தான் காட் மாதிரி. உள்ள இருக்கிற ஆடுறான் பாருங்க நான் ஸ்ட்ரைக்கர், அவனையும் ஆட வைக்கக்கூடாது. உள்ள ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கான் பாருங்க ஜடேஜா, அவனையும் எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது. அந்த ஈவினிங் லைட்லையும் அந்த பத்து பத்து பதினஞ்சு நிமிஷத்துல என்னதான் ஜடேஜா வந்து ஆடினாலும் மறுநாள் காத்தால திருப்பி ஆரம்பிக்கணும். ஸோ அந்த கட்டாயம் பேட்டிங்கோட அதான் டவுன் சைடு ரிஸ்க்.
அதனால தான் இந்த மாதிரி சின்ன சின்ன டைம்லேருந்து நீங்கள் ஒரு பேட்ஸ்மேனை இறக்கி விட்டீங்கன்னா அவருக்கு நெகட்டிவாக நடக்கிறது தான் ஜாஸ்தி. அவுட் ஆகிட்டா கான்ஃபிடன்ஸ் எரோட் ஆகிடும். நல்லா ஆடிட்டா அதனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. மறுநாள் காத்தால திருப்பி ஆரம்பிக்கணுன்றதுனால தான் நைட் வாட்ச்மேனே அனுப்புகிறாங்க. பட் ஆகாஷ் தீப் நல்லா ஆடினார். பட் ஆகாஷ் தீப்க்கும் நல்ல அழகான பவுன்சிங் பால் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு லொட்டு வச்சு தான் ஆடி இருந்தார். ஒரு பத்து பதினஞ்சு பால் மேலே ஆட்டார், நல்லா ஆடி அவர் வேலையை தான் செஞ்சிருந்தார். பட் அவருக்கு கோப்பப் பண்ணுறதுக்கும் அப்பாற்பட்டு அட்டகாசமான டெவிலிஷ் பால் அது. கனாபனான் பவுன்ஸ் ஆகி என்ன கேட்ச் பாருங்க, நாதன் லைன் முப்பத்தேழு முப்பத்தெட்டு வயசுல டைவிங் கேட்ச், எங்க ஒரு மாதிரி ஷார்ட் ஃபைன் லெக் அந்த மாதிரி ஏரியாவில் லெக் ஸ்லிப்பில் பிடிச்சார். So full credit to the Australians. நீங்கள் கேட்டிங்களே இந்த பிளானிங்னால வருதான்னு, பிளானிங்னால வரல. இந்த பிளான் கண்டிப்பாக ஆஸ்திரேலியன் எந்த ஆஸ்திரேலியனுமே வேண்டின்னு இந்த மாதிரி வந்திருக்காது, இந்த பிளானும் பண்ணியிருக்க முடியாது. இந்த ரன் அவுட் நடந்தது, மனசு கொஞ்சம் குழம்பு இருக்கு Virat Kohli க்கு. போதாது அந்த ஒழுக்கத்துலேருந்து அந்த ஜோன்னு சொல்கிறான் பாருங்க, அந்த பபுள்லேருந்து அந்த ஜோன்லேருந்து கொஞ்சம் வெளில வந்தார். கரெக்டாக போலண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு காயினோ ஒரு கா கர்ச்சீஃபோ வச்சிங்கன்னா அந்த ஏரியாவில் போட்டுட்டே இருக்காரு. நடுராத்திரி எழுப்பிட்டு அங்கே போடுங்கன்னாலும் போட்டுட்டே இருக்காரு. ஸோ அவரும் லிமிடெட் ஸ்கில்ஸ் தான், ஆனால் அங்கே போட்டு மோதிண்டே இருக்காரு. அந்த அந்த போடுறதுக்கு அந்த பலன் கிடச்சிடுது போலண்டுக்கு, அவ்வளோதான்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ரன்ஸ் வரைக்கும் அடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா இந்தியாவுக்கு?
த்ரீ ஹண்ட்ரட்லாம் அஃப்கோர்ஸ் த்ரீ ஹண்ட்ரட்ன்றது கிட்டத்தட்ட ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ரன்ஸ் இருக்குது இல்லையா? ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ரன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் இவ்வளோ டீம் ஃபுல்லும் ஆல்ரவுண்டர்ஸை வச்சுருக்கீங்க, ரெட்டியை வச்சுருக்கீங்க, வாஷிங்டன் வச்சுருக்கீங்க, இந்த பேட்டிங் பேர் இருக்குது, ஜடேஜா நல்லா ஃபார்மில் இருக்கார், ஏற்கனவே செவன்ட்டி செவன் அடிச்சிருக்காரு. ஏர்லியர் டூர்லேயும் இதே Melbourne இல் ரஹானேவை ஹெல்ப் பண்ணி ஒரு அரை சதம் அடிச்சிருக்காரு. உள்ள ஆடுற பிளேயரும் பந்த் is also due, அவர் மேலே ஸ்கேனர் இருக்குது, கிளாமரஸ் ஷாட்ஸ் அடிக்கிறாரு, கண்ணுக்கு ஒரு மாதிரி கவர்ச்சியாக இருக்கிற ஷாட்லாம் அடிக்கிறார். பட் என்ன பிரயோஜனம் இருக்குது? முப்பது இருபத்தஞ்சுன்னு அடிச்சுன்னு போயிட்டு இருக்காரு, யாருக்கும் ஞாபகம் இருக்கா? ஸோ அவருக்கும் ஒரு இம்பாக்ட் பண்ணும். அவரும் ஹீல் ஆல்சோ பி ஹர்ட். கண்டிப்பாக அந்த டீம் காஸ்க்கு ஃபைட் தான் பண்ண போகிறாங்க. ஸோ நான் இந்த நான் சொன்ன இந்த நாலு பேர் இருக்காங்க, அதுக்கப்புறம் Bumrah இருக்கார். ஸோ நான் நினைக்கிறேன் இந்த நூறு நூற்றி இருபத்தஞ்செல்லாம் பெரிய காரியமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஃபாலோ ஆன் அவாய்ட் பண்ணிட்டு போகிறாங்க. பட் அதுக்கப்புறம் எவ்வளோ தூரம் இழுத்துன்னு போக போகிறாங்க, ஆஸ்திரேலியன்ஸை ஃப்ரஸ்ட்ரேட் பண்ண போகிறாங்கன்றது தான் ஒரு முக்கியமான விஷயம்.
இப்போ என்னன்னா இந்த மேட்ச் வந்து வின்னிங் பாசிபிலிட்டிஸ்ங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. ட்ரா பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கு.
அதுக்கு உயிரை விட்டு அசுரத்தனமாக தான் ஆடி ஆகணும், வேறு வழியே இல்லை. இல்லைனா எனக்கு இந்த கேம் தான் ஞாபகம். டூ தௌசண்ட் சிக்ஸ் செவனில் ஆஷஸில் அடிலைட்டில் ஒரு மேட்ச் இதே மாதிரி தான் ஆகும். நல்ல ஃப்ளாட் பிச்சில் இங்கிலாந்து ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரன் தான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் லீடு இருக்கும், வித்தியாசம் இருக்கும். ஆஸ்திரேலியா ஐநூற்றம்பது அடிப்பாங்க, இங்கிலாந்து ஃபஸ்ட்டு ஆடி அறுநூறு அடிப்பாங்க. பட் ஆனால் அந்த தேர்ட் இன்னிங்ஸ் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல் நம்ம சொல்கிறோம் பாருங்க. இந்த தேர்ட் இன்னிங்ஸில் இங்கிலாந்தை ஒன் சிக்ஸ்டிக்கு ஏதோ சுருட்டிட்டோம். அஃப்கோர்ஸ் ஒரு லெஜெண்ட் இருந்தார் ஷேன் வார்ன், அட்டகாசமாக போட்டு கேமை இழுத்துன்னு வந்தார். திருப்பி இவங்க திருப்பி அந்த மீதி இருக்கிற ரன்னை உடனே அடிச்சு கீழ்ச்சிட்டாங்க இவங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா ஆஸ்திரேலியன்ஸ். அந்த கேம் ஞாபகம் இருக்குது. ஸோ பிக் ஸ்கோரிங் கேம்லேயும் தேர்ட் இன்னிங்ஸ் எப்படி இருக்குன்றது நிர்ணயிச்சணுன்றது தான் என் பாயிண்ட் நான் சொல்ல வரதுக்கு.
ஓகே சார், பார்க்கலாம் சார் என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. இன்னும் இந்தியாவுக்கு வந்து பேட்டிங் லைனப் இருக்கு. இப்போதைக்கு ஜடேஜா பண்ட் இருக்காங்க, இதை தொடர்ந்து வாஷி இருக்காரு, நிதிஷ் இருக்காரு. ஸோ எந்த அளவுக்கு வந்து இவங்க ரன்னை வந்து டீப்பாக எடுத்துகிட்டு போகிறாங்களோ அந்த அளவுக்கு இந்தியாவுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அது.
எவ்வளோ தூரம் ஆடுறாங்களோ ஈஸ்வர், ஐம்பது ஓவர் ஆடினா கூட செகண்ட் நியூ பால் இருக்குது, அது ஒரு சேலஞ்ச் இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம பயங்கரமாக கனவும் கா காண முடியாது. அந்த இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் லீடு இருக்குது தெரியுமா, அதை குறைக்கலாம். குறைச்சிட்டு போன கேம் மாதிரி ஆஸ்திரேலியன்ஸ் எவ்வளோ சீக்கிரம் அடிக்க போச்சு, அந்த ப்ராசஸில் இந்தியா எப்படி கம்பேக் பண்ண போகிறான். ஒரு நூறு நூற்றி ஐம்பதோ அடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் லீடு ஒரு இரநூறு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றும் பயங்கரமாக புவர் வெதர் பிரிஸ்பேன் மாதிரியும் ஹெல்ப் பண்ணுற மாதிரியும் எனக்கு தெரியல. இன்னைக்கு கூட ஒரு மாதிரி கிரேயாக இருந்தது, லைட்ஸ் கீட்ஸை போட்டான் தவிர மழை வந்து எதுவும் கெடுக்கிற மாதிரி தெரியல எனக்கு. ஏன்னா நாற்பது டிகிரி முப்பத்தெட்டு டிகிரி வெயில் இருக்குன்னு சொல்கிறான். அப்படி இருக்கச்ச மழை காப்பாற்ற போகிறது இல்லை. இந்தியன்ஸ் அவங்களா தான் தங்களை ஹெல்ப் பண்ணிக்கணும். எப்படின்னா ஒரு மாதிரி cunning application of batting skills, அதுதான் ஒரே விஷயம் காப்பாற்றும். ஆக்குபேஷன் நம்ம ஏற்கனவே நம்ம பேசணும், கில்ல ட்ராப் பண்ணதை பற்றி ஒரு பேட்ஸ்மேன் ஷாட்டு அப்படி இப்படின்னு பேசியிருந்தோம். டீமில் இஷ்டத்துக்கு போலர்ஸ் எடுத்து ஒரு ரெண்டு போலர்ஸ் அண்டர் போல்டு, இப்போ அந்த ஆல்ரவுண்டர்ஸை நம்பி இருக்குன்ற மாதிரி இருக்குது. போதாத போலிங்கும் போடல. கில் மாதிரி ஒரு பிளேயர் நூற்றம்பதுலாம் அடிச்சிருக்காரு. இப்போ லேட்லி அடிக்கல தவிர is capable. So ஒரு பிளேயரோட கேப்பபிலிட்டி என்ன, அவர் என்ன ஹையாக என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியும், அதை இன்வெஸ்ட் பண்ணி எடுத்துருக்கலாம் செலெக்ஷன்ற மாதிரி கூட நம்ம பேசணும். அதெல்லாம் பண்ணல, இனிமேல் டூ லேட் இந்த டே, அதெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. தலைக்கு முங்கிட்டுன்னு அதுக்கு முக்காடு போடணுன்ற மாதிரி அதெல்லாம் இனிமேல் பேசி பிரயோஜனம் இல்லை. இப்போ சதிக்கு என்னன்னா பேட்ஸ்மேன் கன்னிங்காக ஆடி, நீங்கள் கேட்ட கேள்விக்கு அதான் ஒரே answer, draw draw honourable draw. இன்னொரு ஹானரபிள் ட்ரா கிடச்சுன்னா அட்லீஸ்ட் சிட்னியில் போய் ஓகே திருப்பி நம்ம மேஜிக்கை ரீக்ரியேட் பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு ஹோப்பு, ஒரு பிலீஃப் எல்லாமே கொடுக்கும்.
பார்க்கலாம் சார். டே டூ இப்படியாக முடிஞ்சிருக்கு. டே த்ரீ வந்து எந்த அளவுக்கு அமைய போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
Thank you.